sengottaiyan ஐ பொறுத்தவரை அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட அதிமுக நிர்வாகிகள் இருபத்தி அஞ்சு பேரோடு தவெகவில் இணைவதற்கு தயார். தவெகவினுடைய மாநில அமைப்பு செயலாளர் இந்த பதவியும் அவருக்கு தயார். இந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்து ரகசியமாக sengottaiyan உம் விஜயும் சந்தித்து பேசி முடிவு எடுத்து விட்டார்.
sengottaiyan வந்து தவெகல இணையறார் அப்படின்னா தவெகவுக்கு இது எந்த வகையில சாதகம், எந்த வகையில பாதகம்?
ஆ மிகப்பெரிய சாதகம். ஏன்னா
Meriba paneer soda. I trust Meriba.
Anil குஞ்சு, தற்குறிகள் இந்த அரசியலாம் பண்ண முடியாது. ஏன்? போலீஸ் அதிகாரி ஐபிஎஸ் ரவி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாசி பாலகங்கா, திமுகவை எதிர்க்கக்கூடிய அதிமுகவை எதிர்க்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பூரா உள்ள வரப்போறாங்க. இருபத்தஞ்சு பேர் பட்டியலை sengottaiyan எடுத்து வச்சிருக்காரு. அத்தனை பேரும் விஜய் சந்திக்க போறாங்க. இல்லை, பாண்டிச்சேரியில் ரங்கசாமி விஜய்க்கு நெருக்கமானவர், புஷி ஆனந்துக்கு நெருக்கமானவர். கோண அரசியல் அங்கே ஆரம்பிக்கும் போது இதுக்கு அஸ்திவாரம்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
sengottaiyan அவர்கள் தவெகல இணைய போகிறார் அப்படிங்கிற செய்தி நேற்றுலேயே பரவலாக வர ஆரம்பிச்சிருச்சு. அவருடைய ராஜினாமா பண்ணி, அவருடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணி தவெகல இணைவார் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஏன்னா இன்னைக்கு காலைல புறப்பட்டாரு, செய்தியாளர் சந்திப்புல அவரும் ஒன்றும் சொல்லலை. அதிமுகவுடைய அமைச்சர் அமைச்சரோ அல்லது திமுகவுடைய அமைச்சர் யாரோ ஒருத்தவங்க சந்திச்ச மாதிரிலாம் சொல்றாங்க. என்ன நடக்குது இப்போ?
இல்லை, இப்போ sengottaiyan ஐ பொறுத்தவரை அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட அதிமுக நிர்வாகிகள் இருபத்தி அஞ்சு பேரோடு சென்னையில் இப்போ தவெகவில் இணைவதற்கு தயார். இவரோடு போலீஸ் அதிகாரி ஐபிஎஸ் ரவி, இவர் sengottaiyaனுடைய தாய் மாமன் மகளின் கணவர், இவரும் இணைவதற்கான முகாந்திரம் உள்ளது. அதே போல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாசி பாலகங்கா, பாலகங்காவும் இந்த கூட்டணியில் இணைவதற்கு தயார்.
ம்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி ஐந்து பேர் கொண்ட ஒரு பட்டியலும் தயார். இப்போ அவருக்கு என்ன பதவினா மாநில அமைப்பு செயலாளர், தவெகவினுடைய மாநில அமைப்பு செயலாளர், இந்த பதவியும் அவருக்கு தயார்.
ஓ.
இந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்து ரகசியமாக sengottaiyaனும் விஜயும் சந்தித்து பேசி முடிவு எடுத்து விட்டார்கள்.
ம்.
நீங்கள் நான்கு முறை ஐந்து முறை ஆதவ் அர்ஜுனாவோடு நீங்கள் எங்கன்னா ஈஸியாக இருக்கிற ஆர்எம்பி குடும்பத்துக்கு சொந்தமான ஒரு பண்ணை வீட்டில் இந்த சந்திப்பு ஒரு பத்து நாளாக நடக்குது. நம்ம நடந்ததாக நம்மளே பதிவு பண்ணியிருக்கோம்.
ஆமா.
கடைசியாக நான் விஜயை பார்த்து பேசணுங்கிறார்.
ம்.
அதற்கான ஏற்பாடும் ஆதவர்ஜுனா பண்ணிட்டார். நான் எம்ஜிஆரோடு அரசியல் செய்தவன், ஜெயலலிதாவோடு அரசியல் செய்தவன், எனக்கு விஜய் பார்த்து பேசிய பிறகுதான் நான் முடிவெடுக்க முடியும்னு sengottaiyan சொன்ன பிறகு vijay sengottaiyan சந்திப்போம் பனையூர் பண்ணை வீட்டில் நடந்தேறியது.
இல்ல என்னன்னா, sengottaiyan வெளியே வரும்போது அதிமுகவை பத்தி நான் வந்து கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு தான், அதிமுக பிரிந்து போன இணைப்பதற்கு தான் இந்த போராட்டம்னே அவர் ஆரம்பிச்சாரு.
ஆ
அது கடைசியில தாவேக்கால போய் முடியும் போது இந்த இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா இப்போ டிடிவியோ ஓபிஎஸ்ஓ ஓபிஎஸ்ஓ சசிகலா அம்மையாரோ இவங்களெல்லாம் கைவிட்டு ஒரு தாவேக்காக்கு போறாருன்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இவர்களும் தவெகவில் ஆதரவாக மாறுவார்கள்.
ஓ.
இவர்களும் இவர்களுடைய ஒரே நோக்கம் எடப்பாடி ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது, எடப்பாடி எப்படியாவது பலவீனப்படுத்தணும், தொகுதிக்கு ஐயாயிரம் வாக்காவது பிரிக்கணும், எடப்பாடி அதிமுக ஆட்சிக்கு வந்துவிடவே கூடாது.
ம்.
சசிகலாவுடைய கனவு டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டை. இப்போ இவர்கள் அத்தனை பேரும் நிர்மலா சீதாராமனை போய் பார்த்துருக்காங்க.
ம்.
இந்த முடிவுக்கு முன்பு நிர்மலா சீதாராமன் நீங்கள் சொல்லித்தானே நாங்கள் டெல்லி வந்தோம், அதிமுகவை உடைத்தோம், பிளந்தோம், பாஜகவினுடைய ஊதுகுழலாக மாறினோம். அப்போ அந்த அம்மா சொல்லிச்சான், அவசரப்படாதீங்க, அமைதியாக இருங்கள், உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தை நாங்கள் அமைத்து கொடுக்குறோம். ஆ இப்போ எங்களுக்கு திமுக தான் மேஜர் பார்ட்னர், திமுக வரவிடாமல் பண்ணணும், எங்களுக்கு எங்களுடைய அதிமுக எடப்பாடியை வைத்துத்தான் இதை செய்ய வேண்டியிருக்கு. நாங்கள் எடப்பாடியை பகைத்து கொள்ள முடியாது, உங்களிடம் அதிகாரம் இல்லை, வாக்கு இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் அத்தனை பேரும் வேலுமணியை போல அதிகாரத்தில் இருக்கீங்களா? வேலுமணி அதிமுகவுக்குள்ள மிகப்பெரிய ஒரு லாபி வச்சிருக்காரு எடப்பாடிக்கு எதிராக.
ம்.
அத்தனை மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்படி ஒரு பெரிய எட எடப்பாடியை எதிர்த்து வேலுமணி சரிபாதியாக பிளக்க முடியும். எப்படி திமுகவிலிருந்து வைகோ பிளந்தார் தொண்ணூற்றி மூணுல.
இல்ல இப்போ sengottaiyan வந்து அடிக்கடி டெல்லி போய் பார்த்ததெல்லாம் வந்து நிர்மலா சீதாராமன் இவங்கள தான் சந்திச்சுட்டுலாம் இருந்தார். அமித்ஷா சந்திச்சார், இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது sengottaiyan தாவேக்காவை நோக்கி போறாருன்னா இது பாஜகவுடைய அசைன்மெண்ட்டா இல்ல பாஜக கைவிட்டதுனால தாவேக்காவை நோக்கி போறாரா?
அதான் நான் முதல்ல நம்ம சொன்னேன். நிர்மலா சீதாராமன் போய் கேட்குறாரு, நீங்கள் சொல்லித்தானே நான் இத்தனை வேலையும் செஞ்சேன், எட்டப்பன் வேலை பூரா நான் நீங்கள் சொல்லித்தானே செஞ்சேன். பாஜக எடப்பாடியை மிரட்டுவதற்கு இவர்களை பயன்படுத்தி கொண்டது.
ம்.
sengottaiyan, டிடிவி, ஓபிஎஸ், சசிகலாவை பயன்படுத்தி கொண்டது. எடப்பாடி நேராக போய் ஏங்க அவங்ககிட்ட சொல்லி என்னை மிரட்டுறீங்க, நானே சரண்டர் ஆயிடுறேன், நானே உங்கள்கிட்ட சரண்டர் ஆன பிறகு அவங்க தேவையே இல்லையே.
ம்.
இதுதான் ரெண்டாயிரத்தி பதினாறில் முதலமைச்சர் ஆன பொழுது நடந்தது. பாஜகவுடைய சாய்ஸ் யாருன்னா ஓபிஎஸ், சசிகலாவுடைய சாய்ஸ் எடப்பாடி. அப்போ எடப்பாடியா ஓபிஎஸ்ஸா? பாஜக யாருக்கு பின்னாடி இருந்தது? ஓபிஎஸ்க்கு பின்னாடி. ஓபிஎஸ்ஐ முதலமைச்சர் பதவி பிரமாணம் பண்ணி வைப்பதற்கு பாஜக அன்றைய ஆளுநர் பல பேர் தயாராக இருந்தாங்க. ஆனால் பாஜக அதை தள்ளி தவிர்த்து போட்டது. அதன் பிறகுதான் எடப்பாடி தலைமையில் மைனாரிட்டி நூற்றி பத்து சீட்டு தான்.
ம்.
எடப்பாடி நேராக சதாசிவத்தை பிடிச்சி நேராக போய் காலில் விழுந்துட்டார். ஏங்க அவர்களை நீங்கள் உருவாக்கி அவர்கள் உங்களுக்கு அடிமையாக இருப்பதை விட நானே அடிமையாக இருக்கேன். ஓபிஎஸ் ஐயா நீங்கள் ஒரு டம்மியாக டம்மி பீஸாக உருவாக்குறீங்க, ஏக்நாத் சிண்டேவாக ஐயா உருவாக்குறீங்க, நானே உங்களுக்கு அடிமையாக இருக்கேன். இதுக்கு யார்? இங்கே பல உச்ச நீதிமன்ற வழக்குகளில் அமித்ஷாவை காப்பாற்றிய, மோடியை காப்பாற்றிய சதாசிவத்துக்கு அவர்கள் கொடுத்த பதவி தான் கேரளா ஆளுநர் பதவி.
ம்.
ஆ அப்பா அவர் அவர் ஒரு அறிவிக்கப்படாத பாஜக, பாஜக அறிவிக்கப்படாத பாஜக, அறிவிக்க போகிற பாஜக ரெண்டும் போய் மோடி அமித்ஷாவோட சரண்டர் ஆன பிறகு சரி, எம்ஜிஆர் படத்தை சொல்கிற மாதிரி தான், நமக்கு வாய்த்த அடிமைகள் திறமையானவர்கள், ஆனால் கொஞ்சம் வாய் தான் நீளம்.
ம். ம்.
எடப்பாடி நமக்கு வாய்த்த அடிமைகளையே மிகச்சிறந்த அடிமை. அதனால தான் அஞ்சாண்டு காலம் ஆட்சி நடத்த முடிஞ்சது.
ம்.
ஆளுநர் மாளிகையிலிருந்து உத்தரவு வந்தது.
இல்ல இப்போ
அதிமுக ஆட்சிக்கு உத்தரவு எங்கிருந்து வரும்?
ம்.
ஆளுநர் மாளிகையில் ஆர்எஸ்எஸ் ஆட்கள் அமர்ந்து கொண்டு அதிகாரம் செலுத்தி கொண்டிருந்தார்கள் ஐந்தாண்டு காலம்.
இல்ல இப்போ sengottaiyan வந்து தாவேக்கால இணையறாரு அப்படின்னா தாவேக்காவுக்கு இது எந்த வகையில சாதகம், எந்த வகையில பாதகம்?
ஆ மிகப்பெரிய சாதகம். ஏன்னா ஒரு இருபத்தஞ்சு முன்னாள் எம்எல்ஏ எம்எல்ஏக்களை கூட்டிகிட்டு வர்றாரு, பாலகங்கை கூட்டிகிட்டு வர்றாரு, பல பேரை கூட்டிகிட்டு வர்றாரு. இப்படி வருகிற பொழுது நீங்கள் திமுக திராவிட இயக்கத்துக்கு இருக்கக்கூடிய இமேஜ், அந்த புகழை அரசியலை நோக்கி நகரப்போகுது.
ம்.
அணில் குஞ்சு, தற்குறிகள், இந்த அரசியலாம் பண்ண முடியாது. ஏன்? திமுகவை எதிர்க்கக்கூடிய, அதிமுகவை எதிர்க்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பூரா உள்ள வரப்போறாங்க. இருபத்தஞ்சு பேர் பட்டியலை sengottaiyan எடுத்து வச்சிருக்காரு. அத்தனை பேரும் விஜய் சந்திக்க போறாங்க.
அந்த பட்டியல்ல டெல்டா மாவட்டத்தை சேர்ந்த அதிமுக முன்னாள் அமைச்சருக்கு வாய்ப்பு இருக்கா?
நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. பழனி மாணிக்கமெல்லாம் பார்த்து பேசியதாக சொல்றாங்க.
வைத்தியலிங்கம்
வைத்திலிங்கம் ஓபிஎஸோடு போய் சேருவார். ஓபி இப்போ ஓபிஎஸ் எடப்பாடிக்கு கெடு வச்சிருக்காரு.
தாவேக்கா பதினஞ்சாம் தேதி வரைய.
ஆ முடியல தனி கட்சி ஆரம்பிச்சு நான் விஜயோட கூட்டணி சேர போறேங்கிறார் விஜய். இப்போ இத்தனை பேரும் விஜயோட கூட்டணி சேர்ந்தால் இவர்களுடைய தளபதியை தீர்மானிக்க போறவர் எடப்பாடி. ஏன்? அமித்ஷாவை தாவேக்காம ஏடிஎம்கே சேரப்போகுது, கூட்டணி வைக்க போகுது.
இல்ல இவங்க எல்லாம் அங்க சேர்ந்துட்டாங்கன்னா இப்போ அதிமுகவோடு தவெக கூட்டணி வைக்கிறதுக்கு இது பெரிய சங்கடத்தை ஏற்படுத்துறா, இதுக்கே ஒரு சவாலாக வந்துடாதா?
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இவர்கள் எல்லாமே அரசியலில் அனாதைகள், அதிகாரம் இல்லாதவர்கள். அதிகாரம் இருந்தால் ஏன் தாவேக்காக்கு போகிறாங்க? அதிகாரம் இல்லை, அதனால தான் அதிகாரத்தை நோக்கி தாவேக்காக்கு போகிறாங்க.
ம்.
அதிகாரம் இருந்திருந்தால் எடப்பாடி கூட இருந்திருப்பாங்க. அடுத்து வர்ற இருபத்தாறு எம்எல்ஏ சீட்டில் இவர் பேர் லிஸ்ட்டில் இருந்திருக்கும் அந்த மாவட்டத்தில்.
ம்.
இவர்களெல்லாம் மறந்து பல ஆண்டு காலம் ஆகிப்போச்சு. இவர்களையெல்லாம் ஒன்று சேர்த்து தேடி இப்போ எடுத்துக்கொண்டு விஜய் வீட்டுக்கு போகிறார் sengottaiyan. அப்போ கடைசியாக ஓபிஎஸ்க்கு வைத்தியலிங்கத்துக்கு இதே நிலைமை தான். பாஜகவும் கை கழுவிட்டா அதிமுகவும் கை கழுவியாச்சு. இவர்களுக்கு வேறு வழியே இல்லை. அதனால் தவெக தனியாக கட்சி ஆரம்பித்து லெட்டர் பேட் ஆரம்பித்து இந்த லெட்டர் பேடு கட்சிகள் பூரா யாருக்கு போகும், யார்கிட்ட போக போகுது? தவெக அதிமுக எதிர்ப்பலை. இதான் அரசியல். செங்கோட்டையனோடு அதிமுகவில் நீக்கப்பட்ட இருபத்தஞ்சு பேர் வந்து இணைகிறாங்க. அவர்கள் பூரா அதிமுகவிலிருந்து விலகி விலகியாச்சு.
ம்.
சுப்பிரமணியன் என்ற ஒன்றிய செயலாளர் அவர் வந்து இணைகிறார். இவர் இவர்கள் பூராம அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள்.
ம்.
போக்கிடம் எங்க? தவெக. இது sengottaiyan தலைமை தாங்கிறார். தவெகவுடைய மாநில கழக அமைப்பு செயலாளர் பதவி தான் sengottaiyan.
ம். இப்போ edappadi palanisamy நேற்று நிர்வாகிகள் மத்தியில பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஜனவரிக்குள் ஒரு மெகா கூட்டணியை வந்து நம்மளை உருவாக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்ற மாதிரி இது உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட தெரிவிச்சிருக்காரு. இந்த மெகா கூட்டணின்னு யாரை சொல்றாரு?
பாஜக சேர்ந்தாச்சு, அடுத்து தவெக. வேற என்ன? தாவேக்காட்ட இப்போ அதிகபட்சமாக பத்து சதவீத வாக்கு இருக்கு.
ம்.
பத்து சதவீதம் வாக்கு வந்தால் முதலமைச்சர் நாற்காலி அன்னைக்கே வந்துருச்சு. அன்னைக்கே முதலமைச்சர் நாற்காலி வந்துருச்சு. அதை நோக்கித்தான் இப்போ எடப்பாடி நகர்வதற்கு இப்போ அம அமித்ஷா பனையூர் பக்கத்தில் பைசா ஹோட்டலில் தங்கினால் கூட்டணி முடிவு.
ம்.
எடப்பாடி எப்படி கூட்டணி முடிவதற்கு அமித்ஷா தமிழகம் வருகை, அதே போல் அமித்ஷா தமிழகம் வருகை, பனையூர் வருகை, ஈசிஆர் வருகை எதிர்பார் எதிர்பார்க்கப்படுகிறது.
ம்.
வந்து வந்துட்டார்னா அந்த கூட்டணி அதிமுக தவெக கூட்டணி என்டிஏ கூட்டணியாக மாறும்.
ம். இப்போ என்னன்னா, sengottaiyan தவெக இணைய போறாருன்னு ஒரு பத்து நாளாவே நம்மளே பேசியிருக்கிறோம். இந்த டாக்கெல்லாம் அரசியல் புரசலா வரும்போது அதிமுக தரப்புலேருந்து யாராவது போய் sengottaiyan போய் கன்வின்ஸ் பண்றதுக்கோ பேச்சுவார்த்தை பண்றதுக்கோ ஏதாவது முயற்சிகள்லாம் நடந்துச்சா?
இல்லை, அதெல்லாம் கடந்து போச்சு.
ம்.
நீங்கள் sengottaiyan முதல்லயே பேசுகிறாங்க.
ம்.
பேசுகிற பொழுது அவர் எனக்கு மீண்டும் மாவட்ட செயலர் பதவி கொடுக்கணும், மீண்டும் எனக்கு சட்டமன்ற உறுப்பினர் கொடுக்கணும், அமைச்சர்லாம் கொடுக்கணுங்கிறார்.
ம்.
இதெல்லாம் சாத்தியமே இல்லை. இதெல்லாம் சாத்தியம் உங்களுக்கு கௌரவத்தோடு வைத்திருந்தோம். ஆனால் நீங்கள் தான் நீங்கள் எட்டப்பனாக மாறிவிட்டீர்கள், ஓபிஎஸ்ஸாக மாறிட்டீங்க.
ம்.
பாஜகவிடம் பாஜகவிடம் சேர்ந்து நீங்கள் அதிமுகவை அழிப்பதற்கு முயற்சி பண்ணீங்க. உங்களுக்கு நாங்கள் எப்படி உங்களுடைய டிமாண்டை ஏற்று ஏற்றுக்கொள்ள முடியும்? கட்சி விட்டு நீக்கலாம் இருங்க, பின்னாடி பார்க்கலாம். இப்படித்தான் எடப்பாடி வாக்குறுதி கொடுத்தார்.
ம்.
ஆனால் அண்ணா எடப்பாடி இடத்தில் என்னை அமரவை நிர்மலா சீதாராமன் போய் கே சொல்றாரு. யாரு?
ம்.
பொதுச் செயலாளர், அந்த கட்சியின் பொதுச் செயலாளர், என்ன மாத்துங்க, நான் எடியூரப்பா ஏக்நாத் ஷிண்டேவா மாறுறேன்.
ம். ம்.
இப்படி சொன்ன பிறகு எப்படி எடப்பாடி ஏற்றுக்குவார்?
ம்.
ஓபிஎஸ் தான் சொல்றாரு, டிடிவியை தான் சொல்றாரு, சசிகலாவை தான் சொல்லுது. ஆனால் இவர்களுக்கு பின்னாடி தொண்டர்களும் கிடையாது, யாரும் கிடையாது. இப்போ இதே நிலைமை தான் sengottaiyan.
ம்.
அதிமுகவிலிருந்து யாரும் போகலை. அதிமுகவில் நீக்கப்பட்ட செங்கோட்டையுடைய ஆதரவாளர்கள் இருபத்தஞ்சு பேரை கூட்டிகிட்டு போறாரு. இது எப்படி அதிமுகவாக மாறும்?
ம்.
ஈரோடு மாவட்டம் மேலே கிளம்பி வந்திருக்கணும், ஆயிரம் லாரியில் வந்திருக்கணுமே.
ம்.
நம்ம அரசியல் பண்ணலாம் வாங்கன்னு ஓபிஎஸ் எங்கே கூப்பிடுறாரு? தேவர் குரு பூஜைக்கு கூப்பிடுறாரு. தேவர் குரு பூஜைக்கு கொங்கு மண்டலத்திலிருந்து ஒரு ஆயிரம் கார் போயிருக்கணுமா இல்லையா?
ம். ம்.
ஆயிரம் லாரி போயிருக்கணுமா இல்லையா? ஆயிரம் வேன் போயிருக்குமா இல்லையா? ஒரே ஒரு காரில் மட்டும் அவர் போறார். இதை அரசியல் பண்ணுவதற்கான சூத்திரம்.
இல்ல, இப்போ டிசம் டிசம்பர் அஞ்சாம் தேதி வாக்குல புதுச்சேரியில விஜயோடைய ரோட் ஷோ நடக்க இருக்குது.
ம்
இப்போ தமிழ்நாட்டில் முயற்சி பண்ணாங்க, இது நீதிமன்றத்தில் எஸ்ஓபி வந்துருச்சு. இன்னும் இங்கே அனுமதி, சேலத்தில் அனுமதி கேட்டாங்க, அனுமதி மறுக்கப்பட்டுருச்சு. இப்போ புதுச்சேரியை நோக்கி விஜய் போகிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அது அரசியல் பண்ணி ஆகணும்ல. இல்லை, பாண்டிச்சேரியில் ரங்கசாமி விஜய்க்கு நெருக்கமானவர், புஷி ஆனந்துக்கு நெருக்கமானவர்.
ஆ. ஆ.
அங்கே விஜயுடைய ஓட்டு ரங்கசாமிக்கு தே தேவைப்படுது. அங்கே அவர் முதலமைச்சர். அப்போ அவர் அதை அனுமதி கொடுக்குறார்.
ம்.
காரணம், விஜயும் பாஜகவும் கூட்டு, ரங்கசாமியும் இது இவர்களோடு கூட்டு. இதுதான் பாண்டிச்சேரி அரசியல். அங்கே ரங்கசாமி, பாஜக, விஜய் இந்த முக்கோ முக்கோண அரசியல் அங்கே ஆரம்பிக்கும் போது இதுக்கு அஸ்திவாரம் புஸ்ஸி புஸ்ஸி ஆனந்த்.
ம். ம்.
அங்கே காவல்துறை அனுமதியே தேவையில்லை.
ம். ம்.
ரங்கசாமி கவர்மெண்ட்டு தான். ரங்கசாமி கவர்மெண்ட்டு பிஜேபி தயவுல தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ பிஜேபி தயவுல தான் விஜயும் வெளியே இருக்கிறார். இல்லைன்னா அவர் திகார் ஜெயிலுக்கு போயிருக்கணும், இல்லைன்னா புழலுக்கு போயிருக்கணும். எங்கே கரூர் சம்பவத்துக்கு பாதுகாப்பான பகுதியாக பாண்டிச்சேரியை கருதுறார் விஜய்.
ம். ம். ம்.
காரணம், பாண்டிச்சேரி முதல்வர் எப்போ வேணால் சந்திக்கலாம், எப்போ வேண்டுமானாலும் தன்னுடைய அரசியல் அஸ்திவாரத்தை எங்கே வேணால் போடலாம்.
ம்.
மொத்தமே அங்கே பத பதினாறு தொகுதி இருந்தால் முதலமைச்சர் ஆயிடலாம். பதினாறு கவுன்சிலர்கள் தான், ஐயாயிரம் ஓட்டு தான் ஒரு எம்எல்ஏவை. மொத்தம் முப்பத்தொரு ஓட்டு மாகி, ஏனா, காரைக்கால்லாம் சேர்த்து மொத்தம் முப்பத்தொரு சட்டமன்ற உறுப்பினர்கள். பதினாறு பேர் ஜெயிச்சா அங்கே முதலமைச்சர் ஆயிடலாம்.
ம்.
அப்போ முதல்ல பாண்டிச்சேரியில் அரசியலை தூது விட்டு பார்ப்போம், பரீட்சித்து பார்ப்போம்.
ம்.
இந்த முயற்சிக்கு புஷி ஆனந்தனுடைய ஆலோசனைப்படி ரங்கசாமி இருக்க பாண்டிச்சேரியில் அர அரசியலை பரிசோதித்து பார்க்கிறார்கள்.
ம்.
எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சோன்னே முத முதல்ல ஜெயிச்ச இடம் எங்கே? பாண்டிச்சேரி தான். எழுபத்தி ஏழில் தான் முதலமைச்சர் ஆகிறாரு தமிழ்நாட்டில். அதற்கு முன்பே எழுபத்தி மூணுலேயே அதிமுக ஆட்சிக்கு வந்து அப்புறம் கவுந்து போச்சு.
ம். எம்ஜிஆர் ஃபார்முலாவை நோக்கி இப்போ விஜயோடைய பயணம்.
விஜய் போகிறார்.
ஆ.
இனி sengottaiyan சொல்வார், அம்மா உரிமையில் பார்க்கிறேன், எம்ஜிஆர் உரிமையில் பார்க்கிறேன், சின்ன எம்ஜிஆர் இவர் தான். இப்படியெல்லாம் நீ அரசியல் வரும்.
ஆ.
ஏன்னா அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டு ஒதுக்கப்பட்ட மறக்கப்பட்ட ஆட்கள் பூரா இனிமேல் எங்கே வந்துடுவாங்க? செங்கோ செங்கோட்டையனை போல தாவேக்காவில் வந்து விடுவார்கள்.
ம்.
இதுதான் நீ பரபரப்பாக பாண்டிச்சேரியில் ஆரம்பித்து தமிழ்நாடை நோக்கி நகரும் அரசியல் புயல்.
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.